ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எப்படிலாம் சேமிக்கிறது அப்படிங்கிறத பற்றின பார்ட் டூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது saving tips part two video தான் இது. இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். பார்ட் ஒன் வீடியோ பார்க்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரிலேட்டட் வீடியோஸ்லேயே கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் ஒரு எட்டு டிப்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த எட்டு டிப்ஸையும் ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். டிப் நம்பர் ஒன் பார்க்க போகிறோம். இது வந்து சேவ் தென் ஸ்பெண்ட். அதாவது முதல்ல சேமித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் செலவு செய்யுங்க. மாத சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா சம்பளம் வந்த உடனேவே குறைஞ்சபட்சம் இருபது சதவீதத்தை சேமிப்புக்காக ஒதுக்கி வச்சுருங்க. சேலரி வாங்கின பிறகு சேவிங்காக எடுத்து வச்சுருக்கிறத கணக்கு போட்டு செலவு செய்யுங்க அப்படிங்கிற இந்த முறையை பின்பற்றுங்க. ஃபஸ்ட்டு டிப் நம்பர் டூ வந்து செலவுக்கு ஒரு பட்ஜெட் போடுங்க. அதாவது இங்கிலீஷில் சொல்லணுன்னா பட்ஜெட் எக்ஸ்பென்சஸ். தேவையான செலவுகள், அதாவது ரெண்ட்டு, ஃபுட்டு, டிரான்ஸ்போர்ட், இது எல்லாமே முக்கியமான செலவுகள். இதெல்லாம் ஒரு வரிசையிலையும், தேவையில்லாத செலவுகளாக இருக்கிற லக்ஸரி, அவுட்டிங், இந்த மாதிரி ஒவ்வொரு செலவையும் தனித்தனியாகவே எழுதி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் எங்கே அதிக செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இப்படி தனித்தனியாக ஒவ்வொரு எக்ஸ்பென்சஸையும் நம்ம எழுதுறது மூலமாக நம்மக்கிட்ட அடுத்த டைமு இந்த எக்ஸ்பென்சஸ்லாம் குறைச்சிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. டிப் நம்பர் த்ரீ பார்க்க போகிறோம். தேவையில்லாத வாங்குறத தவிர்த்துக்கணும். இது இங்கிலீஷில் don't by unwanted product. இது என்னென்னா ஆஃபர் டிஸ்கவுண்ட்ஸ்லாம் பார்த்தாலே ஒவ்வொருத்தங்க வேகமாக போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி வாங்க வேணாம். வாங்குறதுக்கு முன்னால் இது கண்டிப்பாக நம்மளுக்கு தேவைதானா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக அது வந்து தேவையில்லாத பொருளாக தான் இருக்கும். ஆஃபர் டிஸ்கவுண்ட்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த மந்தோட நிறைய எக்ஸ்பென்சஸ் உங்களுக்கு வந்து ஆகும். ஃபோர்த்து டிப் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்மால் அமௌண்ட்டை வந்து கோல்டுக்காக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கோல்டு வந்து எப்பயுமே ஏறிட்டு போகிற பொருள் தான், இறங்கி வர பொருள் கிடையாது. அதனால் நம்மளுக்கு வந்து எப்பயுமே அது வந்து ஒரு ப்ராஃபிட் தான் கொடுக்கும். இப்போல்லாம் ஏகப்பட்ட கோல்டு சேவிங்ஸ் ஸ்கீமே வந்திருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா டிஜி கோல்டு ஆப் இருக்குது, தங்கமயில் ஷோரூம், ஜிஆர்டி, அப்புறம் ஜோயாலுக்காஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்டோர் வந்துருச்சு. நீங்கள் அதில் ஆன்லைனில் அப்படி இல்லாட்டி நேராக ஸ்டோர் விசிட் பண்ணி கூட கோல்டு காயின், கோல்டு பார் நூறுரூபா முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கோல்டு காயினாவோ பாராவோ வாங்கிக்க முடியும். அது எல்லாத்துக்குமே தனித்தனி டீட்டெயில்டு வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி எஸ்ஐபி, ஆர்டி, எஃப்டி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் நீங்கள் சேமித்து வச்சுக்கலாம். டிப் நம்பரில் நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆப் மூலமாக நம்ம வந்து அமௌண்ட் சேவ் பண்ணுறது. லைக் நான் ஒரு மூணு ஆப் சொல்கிறேன். ஃபோன்பே, பேடிஎம், ஜிபே, க்ரோ, இந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து சேவ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. எப்படின்னா நம்ம வந்து டென் ருபீஸ்லேருந்தே சேவ் பண்ணிக்க முடியும். அது வந்து நம்மளுக்கு கோல்டாக கன்வெர்ட் ஆகும். நம்ம அந்த கோல்டு ரேட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது அதை வந்து செல் பண்ணி நம்மளுடைய எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை வந்து எடுத்துக்க முடியும். அதே அமௌண்ட் வேணும்னா கூட நம்ம ரிட்டர்ன் எடுத்துக்க முடியும். நம்மக்கிட்ட வந்து கையில் காசு இல்லாமல் பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டு வைக்கிற மாதிரி நம்ம தேவைப்படும் போது எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
கையில் நம்மக்கிட்ட காசு இருந்துச்சு அப்படின்னா நம்ம செலவு பண்ணிடுவோம். இதே வீட்டில் இருக்க உண்டியலில் போட்டு வச்சாலும் ரொம்ப அர்ஜென்ட்டான செலவு அப்படின்னா எடுத்துருவோம். ஆனால் இந்த மாதிரி ஆப்ஸில் போட்டு வைக்கும்போது நம்மக்கிட்ட இன்னும் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும் அப்படின்னு தான் தோணும். இதுவும் ஒரு ஆன்லைன் பிக்கி பேங்க் மாதிரி தான். சிக்ஸ்த்தாக நம்ம பார்க்க போகிறது தேவையில்லாத வெளியே சாப்பிட்ற உணவு சப்ஸ்கிரிப்ஷன்ஸை நம்ம வந்து ஸ்லோ டவுன் பண்ணணும். வீக்லி ஒரு டூ டைம்ஸ் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அதை வந்து monthly one time two times இந்த மாதிரி சாப்பிட்றத நம்ம குறைச்சிக்கணும். அது கூடவே உபயோகிக்காத சப்ஸ்கிரிப்ஷன்ஸ், அதாவது ஓடிடி, ஜிம் ஆப்ஸு இந்த மாதிரி ஆப்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி அமௌண்ட் பே பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் கேன்சல் செஞ்சுருங்க. இருந்துச்சு அப்படின்னா நம்ம அமௌண்ட் கட்டிட்டு நம்ம வேஸ்ட்டாக தான் பண்ணிகிட்ருப்போம். டிப் நம்பர் செவன் என்ன அப்படின்னா ஃபேமிலியாக சேவ் பண்ணுங்கள். எல்லோரும் சேர்ந்து ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா தீபாவளிக்கு இந்த இயர் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி கோல் ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணி காட்டுங்க. Tip number eight final tip பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா கோல் வச்சு கோல் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து சேவ் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா வீடு வாங்குறதுக்கு, மேரேஜ் செலவுக்கு, குழந்தைகளோட படிப்பு செலவுக்கு இந்த மாதிரி ஒரு கோல் வச்சிங்க அப்படின்னா வேகமாகவே உங்களால் சேமிக்க முடியும். நம்ம நார்மலாக சேமிக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்மளால் முடியாது. எவ்வளோ தான் அமௌண்ட் நம்ம கையில் இருந்தாலுமே அதை சேவிங்ஸ்க்கு நம்ம ஒதுக்க மாட்டோம். இதுவே நம்ம ஒவ்வொரு செலவுக்கு வேணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி கோல் ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் சேவ் பண்ண முடியும். அதனால் இந்த மெத்தடையும் இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் சேர்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் மறக்காமல் பார்ட் ஒன் வீடியோ பார்த்துருங்க. இதை விட இன்னுமே நல்லா கிளியரன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye from Dhivyawithpandi. Next interesting வீடியோவில் பார்க்கலாம்.